நம்ம கார்த்திக்கு என்னாச்சு, ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேடி திரிஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ கடைசியில அஞ்சலி தான் இது எல்லாத்துக்குமே காரணமா இருக்க முடியும். அது மட்டும் இல்லாம கார்த்திக் எங்கேயும் போல அஞ்சலியோட கஸ்டடியில தான் இருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்த இப்போ எந்த ஒரு விஷயமுமே இல்லாம கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம இலக்கியாவும் இப்போ அவங்க அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க இல்லையா? அத பார்க்கறதுக்காக வந்து போறாங்க. அதாவது டிஸ்சார்ஜ் அதுக்கு பணம் குடுக்கறதுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அங்க போறாங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 2,00,000 எடுத்துட்டு போறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இவங்க அதாவது வசந்துக்கு வந்து குடுக்கறதுக்காக. நீ அந்த ஏஜென்சி ஆரம்பிக்கணும்னு சொன்னல்ல, இந்தா இதுல 2,00,000 இருக்கு அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அந்த ஒரு பணத்த குடுக்கறது மட்டும் இல்லாம, நான் பணம் குடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டயும் சொல்லாதீங்க அப்படின்ற மாரியும் சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான விஷயம் தான். ஏன்னா இந்த 2 லட்ச ரூபா வச்சு அடுத்ததா என்னென்ன பிரச்சனை பண்ண போறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆரம்பத்திலேயே ஏஜென்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் கிட்ட 2 லட்சத்த கேட்டிருந்தாலே, அதாவது மாமா 2 லட்சம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா குடுத்திருப்பாரு. இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் தேவையே இல்ல. அதே மாதிரி இப்போ நம்ம கார்த்திக் எங்க இருக்காரு? என்னாச்சு? ஏதாச்சு? அப்படின்றது எல்லாத்தையுமே அடுத்தடுத்து நம்ம கௌதமும் இலக்கியாவும் கண்டுபிடிக்க போறாங்க. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வசமா சிக்க போறா. ஏன்னா இவ எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் இது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கா இல்லையா? அதனால மாட்டிப்பா. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். போய் டாட்டா.